வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். எரிபொருளுக்கான வரி தொடர்பில் ஜனாதிபதியின் அறிவிப்பு. குறைந்த வருமானம் பெறுவோருக்கான கொடுப்பனவு அமைச்சு தகவல். இராணுவத்தின் உதவியுடன் ஆரம்பிக்கப்பட்டுள்ள புதிய வேலை திட்டம். யாழ் போதனா வைத்தியசாலையில் திடீரென இடமாற்றப்பட்ட வைத்திய நிபுணர். ஒன்றிணைய போகும் ரணில் சஜித் தரப்பு செயற்குழு எடுத்துள்ள முடிவு. பல மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை. சீமெந்து மூட்டைக்காக லஞ்சம் பெற்ற பாடசாலை அதிபர் கைது. வடக்கு உட்பட பல இடங்களில் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. எரிபொருளுக்கான வரியை நீக்க முடியாது என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். அழுத்கம பிரதேசத்தில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பொன்றில் இந்த விடயம் குறித்து அவர் தெரிவித்துள்ளார். ஒரு லிட்டர் டீசலின் விலை முன்னூறு ரூபாவிற்கும் குறைந்த தொகையில் விற்பனை செய்யக்கூடிய நிலைமையை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் உருவாக்கியுள்ளதாக தெரிவித்துள்ளார். எனினும் எல்லா மாதங்களிலும் எரிபொருள் விலைகளை குறைக்க முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். டீசலுக்கு பாரியளவு வரி விதிக்கப்பட்டுள்ளதாகவும் இதனை அகற்ற முடியாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பெட்ரோலிய வள கூட்டு தாபனம் பெற்றுக் கொண்டுள்ள கடனை அறவீடு செய்யும் நோக்கில் திரைசேரியினால் இந்த வரி அறவீடு செய்வதாகவும் தெரிவித்துள்ளார். எனவே பெட்ரோலிய கூட்டு தாபனத்தினால் பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ள தொள்ளாயிரம் பில்லியன் ரூபாய் கடன் செலுத்தப்பட்ட பின்னரே இந்த வரியை நீக்க முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆஸ்வெசும நலன்புரி பயன்கள் திட்டத்தின் இரண்டாம் கட்ட கணக்கெடுப்பின் வெற்றியை உறுதி செய்வதற்காக நலன்புரி நன்மைகள் சபை திட்டமிட்ட நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் அஸ்வெசும இரண்டாம் கட்டத்திற்கான விண்ணப்பங்களை சமர்ப்பித்த குடும்பங்களின் மக்கள் தொகை கணக்கெடுப்பு இன்று ஆரம்பமாக உள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. முதலில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விபர திணைக்களத்துடன் இணைந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு அதிகாரிகளுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளதாக பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. அதன்படி இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பை மூன்று கட்டங்களாக நடாத்த ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. ஜனவரி ஆறாம் திகதி முதல் ஜனவரி பதினான்காம் திகதி வரை பிரதேச செயலகங்களில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு முன்னிய நடவடிக்கைகள் வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டன. மேலும் ஜனவரி பதினைந்தாம் திகதி முதல் பதினேழாம் திகதி வரை மறுபரிசீலனை செயல்முறை வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டது. இறுதிக்கட்டமாக அஸ்வெசும உதவித்தொகையை பெறுவதற்கான விண்ணப்பங்களை சமர்ப்பித்தவர்களின் வீடுகளுக்கு சென்று தகவல்களை சேமிக்கும் பணி ஜனவரி இருபத்தி ஓராம் திகதி முதல் ஜனவரி முப்பத்தி ஓராம் திகதி வரை இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாடு முழுவதிலும் உள்ள நெல் களஞ்சிய சாலைகளை சுத்தம் செய்யும் நடவடிக்கைகள் இலங்கை ராணுவத்தின் உதவியுடன் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்துடன் இணைந்ததாக இந்த நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இதேவேளை பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் ராணுவ தளபதி ஆகியோரின் ஆலோசனைகள் மற்றும் வழிகாட்டல்களுக்கு அமைய இந்த களஞ்சிய சாலைகள் சுத்தம் செய்யப்படுகின்றன. இந்த வேலை திட்டம் எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை முன்னெடுக்கப்பட உள்ளன. குறித்த களஞ்சிய சாலைகள் மற்றும் அதனை அண்டிய பகுதிகள் பயன்படுத்த முடியாத நிலை உள்ளதாகவும் இதனால் நெல் கொள்வனவு நடவடிக்கைகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கமைய நெல் சந்தைப்படுத்தல் சபையின் கீழ் உள்ள இருநூற்றி ஒன்பது நெல் களஞ்சிய சாலைகள் சுத்தப்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ் போதனா வைத்தியசாலையில் திடீரென வைத்திய நிபுணர் ஒருவர் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. யாழ் போதனா வைத்தியசாலையில் பல்முக சீராக்கல் பிரிவின் விசேட வைத்திய நிபுணர் திடீரென மகியங்கனை ஆதார வைத்தியசாலைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இதுகுறித்து யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் வைத்தியர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி மேலும் தெரிவிக்கையில், சுகாதார பணிப்பாளர் நாயகம் அவர்களின் உத்தரவிற்கமைவாகவே மகியங்கனை ஆதார வைத்தியசாலைக்கு அவர் விடுவிக்கப்பட்டுள்ளார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியை இணைப்பதற்கான கலந்துரையாடல்களை தொடங்க ஐக்கிய தேசிய கட்சியின் செயற்குழு ஒப்புதல் பெற்றுள்ளது. நேற்றைய தினம் இடம்பெற்ற செயற்குழு கூட்டத்தில் இந்த உடன்பாடு எட்டப்பட்டுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் புறக்கோட்டையில் உள்ள ஸ்ரீஹொத்தா கட்சி தலைமையகத்தில் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இதன்போது எதிர்வரும் தேர்தல்களில் ஐக்கிய தேசிய முன்னணி, ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் பிற அரசியல் கட்சிகளுடன் இணைந்து போட்டியிட செயற்குழு முடிவு செய்துள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவன் விஜயவர்தன மற்றும் கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா அத்துக்கோரள ஆகியோரின் தலைமையில் ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி இணைப்பு குறித்த கலந்துரையாடல்கள் நடாத்தப்படும் என்றும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக பல மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த மண் சரிவு அபாய எச்சரிக்கை நேற்று முதல் இன்று மாலை நான்கு மணி வரை நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய பதுளை, பாரதும்பர, பன்வில, மெததும்பர, குருநாகல், திரிகம, மாத்தளை, லக்கலை, பல்லேகம, நாவல, பல்லேபொல ஆகிய பகுதிகளுக்கு முதலாம் நிலை மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கண்டி, உடுதும்பர, தொனுவல, மாத்தறை, ரத்தத்தோட்ட, வில்கமுவ, ஜவட்டவத்த, உக்குவல ஆகிய பகுதிகளுக்கு இரண்டாம் நிலை மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
முதலாம் தர மாணவர் சேர்க்கைக்கு பத்து சீமெந்து மூட்டைகளுக்கான தொகையை லஞ்சமாக பெற்ற விவகாரம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட பாடசாலை அதிபர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் பதுளை பண்டாரவளை பகுதியில் பாடசாலை ஒன்றின் அதிபரை லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். நேற்றைய தினம் அவர் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போது எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. முறைப்பாட்டின்படி குறித்த அதிபர் மாணவரை தரம் ஒன்றில் சேர்ப்பதற்காக பதினெட்டாயிரத்து ஐநூற்றி இருபது ரூபாய் தொகையை பாடசாலைக்கு முன்னதாக அமைந்த வியாபாரியிடம் செலுத்துமாறு கூறியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முறைப்பாட்டாளர் பணத்தை செலுத்தியதை அடுத்து லஞ்ச ஊழல் ஆணைக்குழு விசாரணையை முன்னெடுத்ததன் மூலம் சம்பந்தப்பட்ட அதிபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கிழக்கு, வடமத்திய மற்றும் ஊவ மாகாணங்களிலும் மாத்தறை, நுவரேலியா மற்றும் அம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் வடமாகாணத்தின் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். மேற்கு சப்ரகமுக மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் காலை வேளையில் சில இடங்களில் மூடுபனியுடன் கூடிய வானிலை எதிர்பார்க்கப்படலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர்மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களால் ஏற்படக்கூடிய சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது.